Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என அனைத்து விஷயங்களையும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களையும் விரிவாக அனலைஸ் பண்ண போறோம். எனவே நமது ராசிக்கென்று பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள நமது சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்க யூஸ் பண்ணிட்டு உங்க நண்பர்களுடைய அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்தந்த ராசியுடைய நேம்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அந்தந்த ராசி பலன்களுக்கு உண்டான சேனல் வந்து ஓப்பன் ஆகும் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இன்றைய தினம் நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் பொழுது சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today friends for ever. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி தினங்க. பெருமாள் வழிபாடு மாலை நேரத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறும், அதில் கலந்து கொள்ளுங்கள். சிவன் வழிபாடும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். திங்கட்கிழமை என்பதால் சிவன் வழிபாடு மற்றும் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டு குடையவன் பதினோராம் இடத்தில் அமர்ந்துள்ளாருங்க. மேலும் ஒன்பது பத்து பதினொன்று குடையவரின் சேர்க்கை ராசியிலே இருக்கிறது. இது மிக மிக யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் தனுசு ராசி அன்பர்கள் குடும்பம் அமைதி பெறக்கூடிய, நாள் முழுவதும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. மேலும் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒரு நல்ல நாளாக உங்களது உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ரிமார்க்கபிளான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உற்சாகமா இன்னைக்கு இருப்பீங்க. அதன் மூலமாக உங்க விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல அருமருந்தாக உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உற்சாகம் இன்றைய தினம் கண்டிப்பாக பயன்படும் நண்பர்களே. கிரியேட்டிவ் திறமை இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அந்த மாதிரி சம்பந்தமான துறைகள் இருக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலே உங்களுக்கு கிரியேட்டிவ் திறமை அதிகமாக இருக்கு அப்படின்னா இன்னைக்கு அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். எனவே உங்களது காரியங்களில் கண்டிப்பாக உங்களது கிரியேட்டிவ் திறமையை சிறப்பாக பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் நண்பர்களுடனும் சில புதிய அறிமுகமானவர்களுடன் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருப்பது இன்றைய தினம் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு உங்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் ரொம்ப நாளாக வராக்கடனாக இருந்ததுன்னா நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த பெண்டிங்கான பணங்களை இன்றைய தினம் நீங்கள் வசூல் செய்து உங்களது நிதி நிலைமை மேம்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் அடைத்து முடித்து நல்ல ஒரு நிரந்தரமான செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கு. நீங்க குடும்ப ஒற்றுமையில இன்னைக்கு நீங்க மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா இருப்பீங்க. ரொம்ப இணக்கமான ஒரு நல்ல சூழ்நிலையில உங்க குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் இருப்பீங்க. அதை பார்த்துட்டு மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய, மற்றவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய யோகம் கூட இந்த தினம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக மகிழ்ச்சிகள் உங்களது குடும்ப வாழ்க்கையின் மூலமாக அமையும். ஒற்றுமை அதிகரிக்கும். அமைதி நிறைந்த உங்களது குடும்ப வாழ்க்கை கண்டிப்பாக மற்றவங்களுக்கு உறுத்தும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும். எனவே இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்குது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்துமே பளபளப்பாக தோன்றுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் புதிதாக காதல் வயப்படக்கூடிய யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எனவே அவங்க எங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்ட்டு நீங்க ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் அந்த மாதிரி சுச்சுவேஷன் இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. குழந்தைகள் விளையாட்டுல இன்றைய தினத்தை முழுமையாக செலவிடக்கூடிய யோகம் இருக்கு. இந்த நேரத்துல பெற்றோர்கள் அவர்கள் மீது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா அப்படி விளையாடும் பொழுது சின்ன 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 காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு இனிமையான இல்லற வாழ்க்கை இன்னைக்கு இருக்கு. எனவே உங்களது வாழ்க்கை துணை இன்றைய தினம் அதிக ஆனந்தத்தை தந்து உங்களை வேறு உலகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வகையில் இல்லற வாழ்க்கை இனிப்பானதாக கற்கண்டாக மாறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் இல்வாழ்க்கையில் அதிகரிக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்றைக்கு நீங்கள் பீகாக் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம். நல்ல லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது உங்களுக்கு இன்றைய தினம் உத்தியோக பணிகளை எதிர்பாராத சில பொறுப்புகள் உங்களை தேடி வருங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல உயர்வான சூழ்நிலையை நீங்கள் அமைப்பெறுவீங்க. எனவே புதிய பொறுப்புகள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தும், உங்களது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருங்க.
பயணங்களின் பொழுது உங்களது உடைமைகள் மீது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். உங்களது பொருட்கள் மீது நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்களா அப்படின்ட்டு கிளம்பும்போது ஒரு செக் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த தினம் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஆடம்பரமான பொருட்கள் நீங்கள் வாங்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி ஆசைப்பட்டு வாங்குனீங்கன்னா அதில் அது மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் ரொம்ப அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. கற்பனை சார்ந்த கிரியேட்டிவான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள் காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு கண்டிப்பாக பொறுமை வேணுங்க. நிதானமாக செயல்படுங்க, அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் உங்களுக்கு குருவுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்களது குரு தெளிவான விளக்கத்தினை அளிப்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு மனத்தெளிவு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வழியிலும் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைப்பதால் பெருமை மிக்க நாளாக உங்களது குழந்தைகள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.